கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் 8ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நம் ஆண்டவரின் பொறுமையை மீட்பு என கருதுங்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களில் நமக்கு கோபம் வருவதே நாம் பொறுமையை கடைபிடிக்காத காரணத்தினால்தான். குடும்பத்தில் இல்லை, நாம் பார்க்கும் வேலையிலோ தொழிலிலோ ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் நமக்கு பொறுமை இழந்து விடுகிறோம். ஒரு சின்ன காரியத்திற்காக கூட நாம் காத்திருப்பதற்கு நமக்கு நேரம் இல்லை. காத்திருக்கக்கூடிய அளவிற்கு நமக்கு பொறுமை இல்லை. ஆகவேதான் பலவிதமான கோபங்கள், எரிச்சல்கள், அந்த எரிச்சலுடைய அடுத்த கட்டமாக சில அடிதடிகள், கொலைகள் என்று அடுத்தடுத்த பாவங்களுக்கு நாம் அடிமைப்பட்டு விடுகிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட புனித பேதுரு அருமையாக இந்த வார்த்தையை நமக்கு சொல்லுகிறார். கடவுள் நம்மீது பொறுமையா இருப்பதே மீட்பு. கடவுள் அவன் என்னுடைய பிள்ளை, அவள் என்னுடைய மகள். ஆகவே இப்பொழுது அவன் கோபத்தோடும் சில பாவங்களோடும் அவன் இருந்தாலும் கூட அவன் சீக்கிரமாக என்னை தேடி வருவான். அவனை நான் அணைத்துக் கொள்வேன். அவனுக்காக நான் வைத்திருக்கிற மீட்பு அவனிடம் தங்கும். அவனையும் என்னுடைய விண்ணுலக வீட்டிற்கு அழைத்துச் செல்வேன் என்று அவர் நமக்காக பொறுமையோடு காத்திருப்பதே நம் ஒவ்வொருவரையும் அவர் மீட்டெடுப்பதற்காகவே. அவருடைய அன்பை நிமித்தம், அவருடைய பொறுமை நிமித்தம், அவருடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரிப்பதற்காக அவர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதே பொறுமையை நாமும் கடைபிடித்தாலே போதும், நம் வாழ்க்கையில் பின்னால் வரப்போகிற பல பிரச்சனைகளை நாம் இல்லாமல் செய்ய முடியும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பத்திலேயே ஒரு 4-5 பேர் குடும்பத்தில் இருந்தால் சில பேர் சில காரியங்களை எவ்வளவுதான் நம்ம அட்வைஸ் பண்ணாலும் அதை மாற்றிக்கொள்ளவே மாட்டார்கள். அந்த மாதிரியான சூழ்நிலைகளிலே மற்றவர்களுக்கு வரும் கோபம் என்னன்னா, நான் எவ்வளவுதான் அட்வைஸ் பண்ணாலும் இவன் கேட்க மாட்டானே, என்னுடைய கணவர் குடியிலிருந்து மாறவே மாட்டேங்கிறாரே, என்னுடைய பிள்ளை படிக்கவே மாட்டேங்கிறானே, இது போன்ற சில காரியங்கள் நம்முடைய குடும்பத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது போன்ற சூழ்நிலைகளுக்குள்ளாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த சூழ்நிலையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு இருந்து பாருங்கள். இயேசு மகாராஜா நமக்காக பொறுமையாக இருப்பது போல நீங்களும் உங்களுடைய தகப்பனாரோ உங்களுடைய கணவரோ உங்களுடைய பிள்ளைகளோ இதுபோன்று ஏதாவது ஒரு காரியத்திலே அவர்கள் அடிமைப்பட்டு கிடந்தால் கொஞ்சம் பொறுமையோடு இருந்து அவர்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். அவர்களை நீங்கள் ஆழமாக அன்பு செய்ய தொடங்குங்கள். அப்பொழுது கடவுள் நிச்சயமாகவே ஒரு மீட்பை கொடுப்பார். யார் மாறவே மாட்டான் என்று நீங்கள் சத்தியம் செய்கிறீர்களோ அவர்களை கடவுள் அவருடைய பிள்ளையாக மாற்றுவார். உங்கள் முன்னே அவரை ஒரு தூய மனிதராக நிறுத்துவார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனிதரால் கூடாதது கடவுளால் கூடும் என்கிற விசுவாசத்திலே நீங்கள் உறுதியாயிருங்கள். அந்த உறுதியான விசுவாசம் உங்களை பொறுமையோடு இருக்கச் செய்யும். பொறுமையோடு எல்லா காரியங்களையும் செய்ய அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்டிருக்கிற இந்த வார்த்தை நம்முடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும் மிக அடிப்படையான தேவையாக இருக்கிறது. எல்லாவற்றிலும் நீங்கள் பொறுமையோடு இருங்கள். நிச்சயமாகவே கடவுள் உங்கள் பொறுமைக்கென்று ஒரு மீட்பை கொடுப்பார், ஒரு விடுதலையை கொடுப்பார், ஒரு அற்புதத்தை செய்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின் படியாகவே நாங்கள் எல்லாவற்றிலும் பொறுமையாய் இருந்து கடவுள் எங்களுக்கு முன்குறித்து வைத்திருக்கிற மீட்பை நாங்கள் முழுமையாக பெறுவதற்கு எங்களை தாழ்த்தி உம் திருச்சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த காரியம் நம்முடைய ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நொடி செயலிலும் நிச்சயமான தேவையாக இருக்கிறது. ஆகவே இந்த பொறுமையை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். எல்லாவற்றிலும் உங்களுடைய இருதயம் சமாதானத்தை பெறும். அற்புதத்தை கடவுள் உங்களுக்கென்று நிச்சயமாகவே செய்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். Thank you.